தேர்தல் வாக்கு சதவீதத்துக்கும் கட்சிகளுடைய வெற்றி வாய்ப்புகளுடைய வாய்ப்புகளுக்கும் எதுவும் நேரடி சம்பந்தம் இருக்கா? எப்போதுமே இது வந்து இந்திய வாக்கு இந்தியாவில் ஒட்டுமொத்த வாக்கு சதவீதத்தை விட tamil nadu இது கூடுதலாக தான் இருக்கும் இருக்கும் வாக்கு சதவீதம் அதிகமான பகுதிகள்னு இருக்குது பார்த்தீங்களா? குறிப்பிட்ட தொகுதிகளில் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் போட்டி போட்டுக்கிட்டு ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஓட்டு போட வைக்கிறது. தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னோட அன்பு வணக்கங்கள். இது ஒரு சிறிய காணொலி. பொதுவாக இது எதுக்கான காணொலி அப்படின்னா, தேர்தல் வாக்கு சதவீதத்துக்கும் கட்சிகளுடைய வெற்றி வாய்ப்புகளுடைய வாய்ப்புகளுக்கும் எதுவும் நேரடி சம்பந்தம் இருக்கா அப்படின்றத ஆய்வு செய்கிற ஒரு சிறிய காணொலி இது. பொதுவாக வாக்கு சதவீதம் அதிகமாக இருந்தால் அது வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கும், குறைவாக இருந்தால் இதாக இருக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான இது ஆய்வுக்கு அப்பாற்பட்டது, புள்ளியியல் விவரங்களுக்கெல்லாம் அப்பாற் அறிவியல் பூர்வமான புள்ளி விவரங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு செய்தி எப்போதுமே ஓடிட்டு இருக்கும். சரி, இதை தாண்டி இந்த வருஷம் என்ன நடந்திருக்கு? இருக்கிறதுலே குறைவாக பதிவான வருஷம், அதாவது சமீப ரெண்டாயிரங்களுக்கு அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் ஐம்பத்தெட்டு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் வந்து பதிவாயிருக்கு. இது எப்போது? ரெண்டாயிரத்தி நாலு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எழுபத்தி மூணு புள்ளி சைபர் அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாலு எழுபத்தி மூணு புள்ளி ஏழு நாலு சதவீதம். நான் சொல்கிறேன் சதவீத கணக்கு. இதெல்லாம் கடந்த ஆண்டுகளில் நடந்த ஒரு வாக்குப்பதிவினுடைய சதவீதம், tamil nadu வாக்கு வாக்கு செலுத்திய ஒரு சதவீதம். எப்போதுமே இது வந்து இந்திய வாக்கு இந்தியாவில் ஒட்டுமொத்த வாக்கு சதவீதத்தை விட tamil nadu இது கூடுதலாக தான் இருக்கும். அப்போ அந்த ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்ட வருஷம், இந்த இந்த வாக்குப்பதிவு நடந்த சதவீதம், இதெல்லாம் வச்சு ஒரு சின்ன ஆய்வு பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு இதனுடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இதில் ஆட்சி மாற்றங்கள் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரம் புரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி பதினாலில் யாரில் ஆட்சியில் இருந்தாங்க, அன்னைக்கு நடந்த என்ன சதவீதம் எவ்வளோ சொல்லியிருக்கோம், எழுபத்தி மூணு புள்ளி ஏழு நாலு. எப்போவுமே வாக்கு சதவீதம் இது குறைஞ்சிருந்து ரெண்டாயிரத்தி நாலு மட்டும்தான், மற்ற எல்லா இதுலேயுமே எழுபத்தி மூணு சதவீதம் எழுபது சதவீதத்துக்கு மேலே தான் இது இருக்குது. இந்த வாக்கு சதவீதம் கொஞ்சம் கூட கொஞ்சம் முன்ன பின்ன மாறுனது. ஆனால் ஆட்சி மாற்றங்கிறது அது வேறு பக்கம் நடக்குது, புரியுதுங்களா? போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கு இடையில வாக்கு சதவீதம் என்னை என்றைக்கே ஒரு பாயிண்ட் சம்திங் ஒரு ஒன் ஆர் டூ இந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் ஆட்சி என்டையர்லாக மாறி இருக்குது. ஸோ இந்த அந்த கட்சிகளுடைய வாக்கு ச இந்த மக்களுடைய வாக்கு அளிக்கிற சதவீதம் இருக்கு இல்லையா, எத்தனை பேர் வந்து வாக்களிச்சாங்க, அதுவும் தேர்தல் முடிவுகளுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி நாலு பதினான்கு இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது என்ன, நீண்ட நேரம், அதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றவங்க வேலைக்கு போயிட்டு வர்றவங்கன்னா அன்றைக்கி எல்லோரும் லீவ் விட்டுருக்கோம். பட் அன்றாடம் வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த லீவ் பொருந்தாது. விவசாய வேலை பார்க்குறவங்களா பார்த்துட்டு வந்து லேட்டாக இது பண்ணுறது ஒன்று இருக்கும். வாக்கு சதவீதம் அதிகமான பகுதிகள்னு இருக்குது பார்த்தீங்களா, குறிப்பிட்ட தொகுதிகளில் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் போட்டி போட்டுக்கிட்டு ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஓட்டு போட வைக்கிறது, அவங்களாவே கூட்டிகிட்டு வந்து போய், அதனால தான் அந்த சதவீதம் கூடுது, வாக்கு செலுத்திய ஒரு சதவீதம். இதில் எவ்வளோ பேர் நிறைய பேரை கூட்டிகிட்டு வந்தாங்க, எப்படி ஆர்கனைஸ் பண்ணாங்க, அவங்க வந்தவங்க அதே மனநிலையோடு ஓட்டு போட்டாங்களா, இதெல்லாம் வந்து தேர்தல் ரிசல்ட்லாம் தெரியும். பதினேழு சி பாருங்கள், ஏற்கனவே என்னுடைய காணொலியில் சொல்லியிருக்கேன். பதினேழு சியும் வாக்கு எண்ணிக்கையும் டேலி ஆனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுத்துக்கலாம். என்ன ஸோ இது வாக்கு செலுத்தும் விகிதத்திற்கும் அதை ஓட்டுப்பதிவோட விகிதத்திற்கும் வெற்றி, இது கட்சியினுடைய வெற்றி தோல்விக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது கம்பேரிஷனில் தெரிய வருது. தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.